அன்னைக்கு ஒரு நாள் பாப்பா மாட்டுக்கு தண்ணியை காட்டிட்டு வெக்கால வாரி போட்டுட்டு, வாப்பா டாடி இன்னொரு தொட்டாச்சிலிங்கி விளையாட்டு விளையாடுன்னு சொல்லிட்டு கூட்டா ஃப்ரெண்ட்ஸ். போய் பார்த்தா தொட்டாச்சிலிங்கி செடி எல்லாம் படர்ந்து போய் கிடக்குது. போன உடனே டக்கு டக்கு டக்குன்னு எல்லா செடிகளும் தொட்டு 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 ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா மிளகா டபஸ் பழம் தாங்க பார்க்க போகிறோம். பழம் காய் ரெண்டுமே இருக்குது. இது வந்து என்ன ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி டைமிங்கில் காசு நிறைய பேர்கிட்ட அந்த டைமில் வந்து இல்லாத கிராமத்து சைடுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழத்தில் உள்ள இந்த காயை இதுல இருந்து பறிச்சுப்போம். பறிச்சுட்டு அது உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க நெத்தியில போயிட்டு இந்த காயை சவுண்டு கேட்டீங்களா, அழகா இருக்கும். இது வந்து சின்ன பிள்ளையில நாங்கள் வந்து நிறைய விளையாடி இருக்கேன். இப்போ வந்து என் செல்ல பிள்ளைகளோட விளையாடுறேன். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கா? இது வந்து உன் தலையில அடிக்கவா அக்கா தலையில அடிக்கலாமா? உனக்கு அடிக்கலாமா? இங்க பாருங்க. சிட்டு, நம்ம வாழைப்பூ தேன் சாப்பிடலாமா? சாப்பிடலாமா? அங்க பாருங்க, அங்க இங்க பாருங்க, புள்ளி புள்ளியா டாட்டா உள்ள வாட்டர் மாதிரி இருக்குல்ல, அதுதான் வந்து தேன். இது புள்ளியே இருக்கா? இங்க பாருங்க, காட்ட பாருங்க உங்களுக்கு. இங்க பாருங்க, எவ்வளவு எறும்பு குச்சிட்டு இருக்குல்ல, தெரியுங்களா? இங்க பாருங்க, எவ்வளவு எறும்பு குச்சிட்டு இருக்கு பாருங்க. இதுதான் வந்து தேன். இங்க பாருங்க, சக்கரை பாகு மாதிரி இருக்கா? இதுதான் வந்து தேன். இங்க பாருங்க, டைரக்டா வந்து இருக்குதா, எவ்வளவு ட்ரையா இதுவா இருக்கு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆதியோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.